யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் இலக்கம் நூற்றி இரண்டு திருநகர் கிளிநொச்சியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Vaithilingam Rajendram அவர்கள் இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் சின்னாச்சி தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சின்னத்துறை தங்கம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், ஹேதார கௌரி அவர்களின் அன்பு கணவரும், கோபிகா, கார்த்திகா, கஸ்தூரிகா, காண்டீபன் ஆகியோரின் அன்பு தந்தையும், ஏரம்பமூர்த்தி, பூமணி, காலம் சென்றவர்களான தர்மலிங்கம், கமலாம்பிகை, மகேஸ்வரன் ஆகியோரது அன்பு சகோதரரும், கமலரத்னம், காலம் சென்ற தனபாலசிங்கம், ராஜேஸ்வரி, ஜெயபாலன், மோகனபாலன், விஜயலட்சுமி, கருணாநிதி, கருணாதாஸ் ஆகியோரது அன்பு மைத்துனரும், விஜயரூபன், பவநீதன், கானரங்கன் ஆகியோரது அன்பு மாமனாரும், தஸ்வினா, மீனுயா, ஹேசிகா, தன்விகா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.